வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன், உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் வந்து உச்சமாகும் போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா வந்து ஒரு ஆறாம் எட்டாம் அதிபதியாக இருந்து அது வந்து இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் உடம்பை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏதாச்சும் வியாதிகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு சண்டை சச்சரவு இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய், இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்கும்போது திருமணம் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயம் கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்குது. கணவன் மனைவியும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு மூன்று ஆறாம் அதிபதியான குரு, ஸோ மூன்று ஆறாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. ஸோ தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத சந்தேகங்களால் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சந்தேகங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருக்கும். அதனால் வேலையோ கடனோ கடன் சம்மந்தமான விஷயமோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி உங்களுக்கு நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதி வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது தாயாருடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் நம்மகிட்ட சண்டை போடுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் நம்மளை எமோஷனலாக ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும் தேவையில்லாத நம்மளே வந்து சில இடங்கள் வந்து பிடிவாதமாக இருப்போம். ஸோ அந்த பிடிவாதங்கள்லாம் த தடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு எமோஷனில் எதாவது பிடிவாதமாக எதாவது பேச போய் அதை நிறையா போட்டு கொடுத்துருவானுங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதிலிருந்து நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயார் மற்றும் தந்தையார் நல்ல அனுகூலமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான சந்திரன், பத்தாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளும், சொத்துக்கள் விற்பனை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதியான சூரியன், பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து நாளில் இருக்கும்போது சொத்துக்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். துலா லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு நாலில் இருக்கும்போது சொத்துக்களாக நல்ல லாபங்கள், தாயார் தாயார் சம்மந்தமான விஷயம் நல்லா லாபமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கிறோம். சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து பிரயாணம் பண்ணும், நல்ல சிறு பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் ஒரு பழைய சொத்தை விற்று புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்குங்க. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணம் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். சில பேர் வந்து கணவன் மனைவி வந்து கொஞ்சம் சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காங்க. ஸோ ஆறில் உள்ள ராகு உங்களுக்கு குருடைய சாரத்தம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எட்டில் போகிற கிரகம் வந்து நம்மளை எவனா போட்டு கொடுப்பான், நம்மளை வந்து வேவு பார்ப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. துலா லக்னமாக வந்து குரு தசாபதினா குரு வந்து எட்டில் இருக்கார். எட்டுலேருந்து வக்கரமாக இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. மாமியார் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்கன்னா போகாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ஆறாம் அதிபதி வேலை செய்கிற இடங்களில் வந்து நமக்கு தெரியாமல் ஸ்பை வைக்கிறதுலாம் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்திந்திரம் நடக்கிறவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்போது சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு வரும்போது சனியோட விஷயங்கள் ஐந்தில் இருக்காங்க. ஸோ நான்காம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது தாயாருடைய வளர்ச்சி, தாயார் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதில் எந்த வித கவனம் இல்லை. பட் இருந்தாலும் அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது சில நேரங்கள் நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களும் வந்து நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தேவையாக ஒரு செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி வந்து யோசித்து செலவு பண்ணுறது, யோசித்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வர்றார். ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான, நான்கில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அதாவது வந்து ஒரு நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியின் போதே ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருக்கும்போது சிறப்பான யோகங்கள், நல்ல யோகங்களை தருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ தந்தை தாயாருனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் கேது வந்து பன்னிரெண்டில் இருந்த சூரியனுடைய சாதமும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் வந்து உச்சமாக வந்து வேலையில் நிறைய போற்றி நிறைய பெரிய வளர்ச்சி கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் கடன், வண்டி, ரோகங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது வேலையிலையும் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. சும்மா புகுந்து பேசுகிற மாதிரி இருந்தால் அதுக்கப்புறம் தூக்கி போட்டுற போகிறானுங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் நம்ம பார்க்குறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனட்டிக்காகவும் வரும். அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க. ஸோ இதுதான் வந்து மாத்திரு தோஷமாக வருது. ஸோ இதில் வந்து மேஜராக வந்து என்னென்னா நான்காம் அதிபதினு சொல்லுவோம். ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்துலேருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது அந்த மாத்திரு தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்திரு தோஷம் கொடுக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை அந்த பூமி மனை வாங்குறதுலையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த மாத்திரு தோஷங்கிறது கொடுத்துரும். ஸோ ஏன்னா நான்காம் இடம்னும் போது அதையும் பாதிக்கும், இல்லை இதில் ஒரு பாதிக்கும் வச்சுமே ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவும் வந்துடும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி தான். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது இந்த தோஷம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்காக வரும். சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏடாகுடம் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில சில தவறு பண்ணுறதுனால அதனால் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது. ஸோ ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து நம்ம மாட்டுறது, அம்மா வழி சொந்தத்தில் வந்து எவனா போட்டு தாக்குறது, சொத்துக்காக ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து மாத்ரு தோஷமாக மாறும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம்? ஸோ இதுக்கு வந்து காரகதை, ஸோ நான் நான்காம் அதிபதி தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீர் ஆகாரங்கள், நீர் சம்பந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது, தண்ணி பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பர். அப்படி இல்லைன்னா கூட அன்னதானம். ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க. ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் அனாதை ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகுங்க. ஸோ எல்லாமே எந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகுமோ உடனே ஆகாது. இது வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ சம்மந்தப்படும் போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணணும்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. So one point of view வந்து பண்ண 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 நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும். நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும். ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணமும் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிட்டு வாங்க. அன்னதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்ரு தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரனுடைய மனைவி, ஸோ பார்வதியினுடைய சொர்ணாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனைவி ஆக இருக்கிற அந்த சொர்ணாம்பிகை பாலாம்பிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாத்ரு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக விலகும். பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். வணக்கம்.